வீதியிலே விதிகளை மீறும் வாகனங்கள் தொடர்ந்து செயல்பட்டால் பறிமுதல். தூத்துக்குடி மாநகரில் நாளுக்கு நாள் வாகனங்கள் அதிகரித்து வருவதை அடுத்து பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதை கட்டுப்படுத்தும் வகையில் போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆலோசனையின் பேரில் தூத்துக்குடி நகர துணை கண்காணிப்பாளர் மதன் மேற்பார்வையில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மயிலேறும் பெருமாள் தலைமையில் உதவி ஆய்வாளர் வெங்கடேசன் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு இடங்களில் நின்று இருசக்கர வாகனங்களின் விதிகளை மீறி வரும் வாகனங்கள், இருசக்கர வாகனத்தில் மூன்று பேர் பயணம் செய்வது, வாகனத்திற்கு நம்பர் பிளேட் இல்லாமல் அதிக சத்தம் வரக்கூடிய சைலன்சர் வாகனங்கள் உள்ளிட்ட இருசக்கர வாகனங்களை நிறுத்தி உடனடியாக அபராதம் போடப்படுகிறது. அதற்கான அபராத தொகையை செலுத்தினால் மட்டுமே இருசக்கர வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. தொடர் நடவடிக்கையால் தூத்துக்குடி மாநகரில் இருசக்கர வாகனங்களின் விதிமீறல் ஓரளவு குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நிலைமை தொடர்ந்து செயல்பட்டால் விதிமீறல் முழுவதுமாக கட்டுப்படுத்தப்படும். அடுத்த கட்டமாக பொதுமக்களின் உயிருக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருசக்கர வாகனங்கள் ஓட்டுபவர்கள் தலைக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும் என்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிய வருகிறது.